அப்போ அவர் படிக்கிறதுக்கு எத்தனைச்சார். ஆனால் குடும்ப வறுமை சூழ்நிலையின் காரணமாக தான் அவர் தான் படிக்க இல்லைண்டா. நெடுகில நீங்கள் சைக்கிளோடமா ஒரே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு போய் கொண்டிருக்கிறீங்க, போனால் நீங்கள் வீட்டை நில்லுங்க, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி.
எமது நாட்டில் இப்பொழுது பெரிதும் தலைவிரித்தாடும் பிரச்சினைகள் இரண்டு. ஒன்று மதுபோதைக்கு அடிமையாதல், மற்றையது குடும்பத்தில் ஏற்படும் பிணக்குகள், அதனால் ஏற்படுகின்ற பிரிவு. முறையற்ற திருமணங்கள், 4, 5 என பிள்ளைகளை பெற்றுவிட்டு பின் சரியான உழைப்பற்று வருகின்ற சிறுதொகை பணத்தை குடிப்பதற்கு செலவு செய்துவிட்டு குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு பணமல்லாததால் குடும்பத்தில் தர்க்கம், சண்டை, பின்னர் சர்வசாதாரணமாக யாருக்கும் பயப்படாது குடும்பத்தை பிள்ளைகளை விட்டு பிரிந்து வேறொரு திருமணம் செய்து கொள்ளல், அல்லாது போனால் மீண்டும் மீண்டும் குடித்து உடல் உபாதைக்கு உள்ளாகி தளர்ந்து போதல். இது எமது நாட்டில் ஒரு தொற்று நோயாகவே மாறியுள்ளது. அதிலும் வன்னி பிரதேசங்களில் சர்வசாதாரணமாக பல குடும்பங்களில் நடந்து வருகின்றது. மது பழக்கத்திற்கு அடிமையாகுதல், அதனால் பல பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உருவாகி வருகின்றது. கணவர் குடித்துவிட்டு வந்து எம்மை துன்புறுத்துவதாகவும் வீட்டுச் செலவிற்கு பணம் தருவதில்லை எனவும் சந்தேகப்படுகிறார் எனவும் எங்களை அடித்து துன்புறுத்துகின்றார் எனவும் பல பல குற்றச்சாட்டுக்களை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். என்றும் கூட மலையாளபுரம் வடக்கு நோக்கிச் செல்கிறது எம் En iname en saname குழு. அங்கு 3 பிள்ளைகளின் தாய் 7 வருடங்களாக தனித்து வாழ்ந்து வருகிறார். இவர் பெயர் கலைச்செல்வி.
எனது பெயர் சிவநாதன் கலைச்செல்வி. மலையாளபுரம் வடக்கு, வீட்டில் கம்பத்தினாலும் மலையாளபுரம் வடக்கு கிளிநொச்சி என்ற இடத்துல நான் இருக்கிறேன். என் கணவனார் 2017 எங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறார். அந்த சூழ்நிலையிலே மகனுக்கு 8 வயது, 8 வயதில் அவர் விட்டுட்டு போனார். இன்றைக்கு 10, 18 வயது. இவ்வளோ காலமாக நான் தான் கூலி தொழில் செய்தான் அந்த பிள்ளைகளை படிக்க வச்சுக்கணும். சரியான கஷ்டம். வாழ்வாதாரங்கள் எந்த விதமான உதவி திட்டங்களும் எனக்கு இதுவரை தானே கிடைக்கவில்லை. 3 பிள்ளைகளும் படிக்கிறார்கள். மூத்தவர் ஓயல், மற்றவா 10ஆம் ஆண்டு, மற்றவா 8ஆம் ஆண்டெல்லாம் பாடசாலை செல்கிறார்கள். சரியான குடும்பம் வறுமையின் கோட்டின் கீழாக தான் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். நான் கூலி தொழில் தான் செய்கிறேன். இது வரைக்கும் கூலி தொழில் செய்தான் இந்த குடும்பத்தை நடத்தி வருகிறேன்.
கூலி தொழிலுக்கு போய் தான் இந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறேன். ஒரு நாள் சம்பளம் எனக்கு வந்து 850 ரூபா தான் இந்த சம்பளம். அந்த சம்பளத்தில் தான் இந்த பிள்ளைண்ட படிப்பு செலவு என்னாண்டா, உடுப்பு செலவு என்னாண்டா, எங்களோட குடும்ப செலவு என்னாண்டா, எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கப்படுறது. நான் சைக்கிளோடு தான் என்னாலையும் இப்போ ஒரு மாத கால பகுதிக்குள்ளே நான் சரியான நோய்வாய்ப்பட்டு இப்போ தற்போதைக்கு என்னால் வேலை செய்ய முடியாது. மகன்தான் இப்போ அறிவெட்டுகளுக்கு அங்கங்கே போயிட்டு இந்த போன மாதம் 10ஆம் தேதியில் இருந்து இது வரைக்கும் நான் வேலையே இல்லை. இந்த மகன்தான் தன்னோட படிப்பையும் விட்டுட்டு தான் தான் அங்கனைக்க கூலி வேலைகளுக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு எங்களை வீட்டு சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு காய்ச்சல் வந்து இயலாத சூழ்நிலையில் ரத்தம் இல்லைன்னு சொல்லி ரத்தம் ஏற்றி வைத்தியசாலையில் இப்போ கிழமைக்கு ஒரு நாள் எனக்குரிய கிளினிக்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதுக்கும் படும் சிரமப்பட்டு தான் போய்க்கொண்டிருக்கிறேன். அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த குடும்பம் மிகவும் வறுமை கோட்டுக்குள்ளாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
2017ஆம் ஆண்டு கணவர் இவர்களை விட்டு பிரிந்து போய்விட்டார். தனியொருவராக கூலி வேலை செய்து 3 பிள்ளைகளை வளர்த்து படிக்க வைத்து உணவு கொடுத்து வருகிறார். திடீரென உடல் முடியாமல் போக நோய்வாய்ப்பட்டு நோயாளியாகிவிட்டார். அவரையே நம்பியிருந்த குடும்பம் அம்மா தினமும் கூலி வேலைக்கு சென்று உழைத்து வருகின்ற 850 ரூபாவை வைத்துத்தான் இன்றைய பொருளாதார நிலையிலும் முடிந்த அளவு சாப்பிட்டு மீதியை படிப்புச் செலவுக்கு எடுக்க வேண்டும் என்று உடல்நிலை சரியில்லாததால் வேறு வழி தெரியவில்லை. பிள்ளையின் படிப்பை இடைநிறுத்தி இவரது மூத்த மகன் வேலைக்குச் செல்லத் தொடங்கிவிட்டார்.
எனது கணவனார் சரியான குடி பிரச்சனை. குடி வீட்டில் எங்களை பெருசாக பார்க்குறது இல்லை. ஒரே குடிதான். அவர் கடுமையான குடிவெறியினால தான் அவர் வீட்டை விட்டு பிரிய வேண்டி வந்தது. எந்த நேரம் பார்த்தாலும் அவர் அது காலை நேரத்தில் மட்டும்தான் அவர் அந்த சூழ்நிலை இல்லாமல் இருப்பார். மற்றும்படி அவரை சந்தித்து கதைக்கவோ அவரோட முகம் கொடுத்து கதைக்கவே இயலாது அந்த சூழ்நிலையில தான் இருப்பார். இன்றைக்கும் குடிவெறியில் தான் நான் 2017 8ஆம் மாதம் 1ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியில் போனவர். இதுவரைக்கும் எந்த விதமான தொடர்பு எங்களுக்கும் அவருக்கும் இல்லை. மகனாண்டைக்கு கண்டு கதைச்ச இடத்துல மகன் கேட்டிருக்கிறார், என்ன செய்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, நான் கசிப்பு படிக்கிற வீட்டெல்லாம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். கசிப்பு சொப்பின் விற்க கட்டுறேன்னு சொல்லி சொன்னவராம். அப்படியான ஒரு சூழ்நிலை தான் அவர் இருக்கிறார். நாங்கள் அவரோட எந்த வித தொடர்புகளையுமே நாங்கள் இல்லை. இப்போ இந்த ஒரு கொஞ்ச கால பகுதியில் இவர் தம் மகன் தான் உழைச்சி எங்களை பார்க்குறாரு. இப்போ அவர் ஓலவில் எழுதினார், எழுதி ரிசல்ட்ஸ் காணாது. 2C 2 years வந்தபடியால் அவருக்கு காணாத. அப்போ அவர் ஒரு கோர்ஸுக்கு போடுவோமென்றாலும் என்னட்ட வசதி இல்லை. அப்படியால் கொஞ்ச நாளைக்கு எந்த வருத்தத்தை சுகம் பார்த்ததுக்கு பிறகு அவருக்கு ஏதாச்சும் ஒரு தொழில்துறையை பார்ப்போமெண்டு இருக்கிறோம்.
முடிந்த அளவு தனியனே உழைத்து வந்தவருக்கோ திடீரென உடல்நிலை சரியில்லாது போக அடுத்து என்ன செய்வதென தெரியாமல் திணறுகிறார். இவர்களுக்கு வீட்டுத் திட்டமும் ஒரு கிணறும் கட்டித்தரப்பட்டுள்ளது. மற்றும் சில கோழிகளுடன் ஒரு கோழிக்கூடும் உதவியாக கொடுத்திருக்கிறார்கள். மற்றையபடி எந்த உதவிகளும் கிடைக்கவில்லை என்கிறார்.
எனக்கு ஏற்கனவே வயிற்றுல பிரச்சனைன்னு சொல்லி ஆப்ரேஷன் செய்தாங்க. அதாலையும் சைக்கிள்கள் ஓடுறதுக்கு டாக்டர் ஏகப்பாட்டு சொன்னவர், எக்காரணம் கொண்டு நீங்கள் சைக்கிள்கள் ஓடக்கூடாது. நான் அதுக்கும் இல்லாமல் பிள்ளைகளுக்காக பிள்ளைகளை படிப்பிக்கணுமே, என்ன செய்கிறது, வீட்டு சூழ்நிலை இப்படி இருக்குன்னு சொல்லி சைக்கிள்களோடு உழைச்சேன். அவருக்கு இப்போ ஒரு போன மாதம் 2ஆம் தேதியிலேருந்து எனக்கு ஒரே காய்ச்சலும் அப்படிமா இருந்தால் நான் வைத்தியசாலை கூட போகலைன்னு கேட்டால் போனால் ஒரு நாள் கூலி இல்லாமல் போயிருமே அப்படின்ற ஒன்றுக்காக நான் போகாமல் இருந்து கடைசியாக அது காய்ச்சல் எனக்குள்ளே இருந்து டெங்குவாக்கி கடைசியாக ரத்தம் இல்லாமல் போய் போன 24ஆம் தேதி எனக்கு பிளட் ஏற்றினாங்க. பிளட் ஏற்றி இப்பயுமோ என்னால் கூடிய பாகம் எழும்பி கொஞ்சம் தூரம் நடக்கவோ சைக்கிளோடவோ அப்படியான சூழ்நிலை இல்லை. ஒரே தஞ்சக்கேடு, நடக்கக்கொள்ள இயலாத சூழ்நிலை. ரத்தம் ஏற்றினக்குன்னா ரத்தம் ஏற்றினதுக்கு பிறகும் அப்படியே தான் இருக்குது. இப்பயும் வாரத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகணும். அந்த இன்றைக்கெல்லாம் போகல, வசதி இல்லை. ஆனபடியால் இந்த கிளினிக்கு நான் இன்றைக்கு போகலை. காய்ச்சல் தான் வந்தது. காய்ச்சலால் தான் இந்த இன்றைக்கு தொழிலே செய்ய இயலாத சூழ்நிலையில் வீட்டில் இருக்கிறேன்.
இதிலே சோகம் என்னவென்றால் இவரது கணவர் இன்னும் இந்த குடிவெறியிலிருந்து விடுபட்ட பாடில்லை. திருந்தி குடும்பத்துடன் சேரும் எண்ணமும் அவருக்கில்லை எனச் சொல்ல கேட்டோம். சில நாட்களுக்கு முன்னர் மகன் தந்தையை பார்த்தபோது இன்னும் நான் மதுபானம் விற்று வருகிறேன் என சொன்னதாக கேட்டோம். நாள் முழுவதும் மதுபோதையிலேயே வாழ்ந்து வருகிறார். 3 சிறு பிள்ளைகள் இவர்களது எதிர்காலம் கேள்விக்குறியாகி போய்விட்டதை எண்ணி எந்த குற்ற உணர்ச்சியும் அற்று எங்கோ வாழ்ந்து வருகிறார்.
இதுவரை அவர் இருக்கேக்க கட்டி தந்தவங்கள் அந்த கிணறு எங்களுக்கு. இவர் வந்து நல்ல ஒரு மேசன் என்றபடியால் அந்த பின்னுக்கு காவேரி கலாமன்றத்தில் அவைண்ட ஒரு நேசரி சென்டரை உடன் அவைய குறிப்பிட்ட நாள் கொடுத்துருந்தாங்க. அந்த நாளுக்குள்ளே ஆக்களை வச்சு செய்தார் என்ற சந்தோஷத்தில் இந்த கிணறு செய்து கொடுத்தது. மற்றது எனக்கண்டு வந்த வாழ்வாதாரம் என்றால் இந்த கோழி கூடு மட்டும் கொண்டு கொடுத்துருக்குறாங்க. இதுவரை காலத்துலேயும் கோழி கூடண்டு கொண்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் அந்த கோழி வந்து 14 கோழியோட கூடு தந்தவங்க. அது மட்டும்தான் எனக்கண்டு இவங்க செய்திருக்கிறாங்க. எங்கள் கிராமத்தில் நான் வேண்டின உதவி இந்த கோழி கூடும் 14 கோழியும் தந்தாங்க. அவ்வளோதான். மற்றும்படி எனக்கு எந்த வித வாழ்வாதார உதவி திட்டம் வரையில்லை, இது வரைக்கும் வரையில்லை. வீடு தந்தது.
இதில் பெரும் துயர் யாதெனில் இவரது சகோதரியாரும் இதே நிலையில் வாழ்ந்து வருகிறார். அவரும் கணவரை பிரிந்து பிள்ளைகளோடு அவரது அம்மாவையும் பராமரித்து வருகிறார். துப்புரவு தொழில் செய்து குடும்பத்தை பார்த்து வருகிறார். இந்த 2 குடும்பங்களும் ஏதேனும் உதவிகள் கிடைக்காதா என எதிர்பார்த்தபடி வாழ்ந்து வருகின்றனர்.
அக்கா வந்து அக்காண்ட கணவர் வந்து 2011 பிரிஞ்சிட்டு, 2011 பிரிஞ்சு இதுவரை காலமும் அந்த 2011 அதுக்கு முதல்லையுமே அவர் தொழில்கள் அதுகள் வந்து செய்ய இயலாதவருக்கு கால் இல்லை, மற்றது பாதங்கள் ஒன்றுமே இல்லாதபடியால் அக்காவுக்கு அக்கா அந்த அவர் இருக்கைக்குலாம் அக்கா தான் கஷ்டப்பட்டு உழைச்சவா. இன்றைக்கும் அக்கா தான் உலகாலமும் அக்கா தான் உழைச்சி கொண்டிருக்கிறாங்க. மற்றது அம்மாவை வச்சு அவங்க பார்க்குறாங்க. அம்மா முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டவங்க. 2012 தொடக்கம் 2014 மட்டும் அவங்க கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு கொழும்பு ஆஸ்பத்திரி அங்கெல்லாம் கொண்டு திரிஞ்சு இப்போ நடப்பாங்க. ஆனால் கூடிய தூரங்களில் நடக்கிறண்டா அவங்க கிளச்சஸில் தான் நடப்பாங்க. இது மாதிரி அவாவும் சரியான வறுமை கோட்டுக்குள்ளே தான் வாழ்ந்து வராங்க. அவங்க அவள் தான் உழைக்கிறா. இப்போ கெம்பஸில் கிளீனிங் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறா. எனக்கு இப்போ என்னென்னா கிணத்துக்கு குழாய் அடிச்சிருக்குது, அதுக்கு ஒரு மோட்டரும் போட்டு எனக்கு ஒரு 100 அடி பைப்பும் வேண்டி தருவாங்க. அது வேண்டி தந்தீங்கன்னு சொன்னால் நான் உண்மையாகவே இந்த காணியை நீட் பண்ணிவிட்டு நான் தோட்டம் செய்கிற ஒரு இதில் தான் இருக்கிறேன். மற்றும்படி எனக்கு வெளியில் இறங்கி வேலைக்கு எங்கேயும் போக சரியான கஷ்டம். நான் வீட்டை இருந்து கொண்டு இந்த காணியை தான் முதல் நீட் பண்ணி அதை வாழையை தென்னையை வச்சு செயல்படணும்னு இருக்கிறேன். மற்றது அதோட கொஞ்சம் கோழி கொஞ்சம் பிடிச்சி வளர்ப்போம்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். கோழி ஏண்டா கொஞ்சம் வளர்த்தா அதால் முன்னேறலாம் உண்டு. மற்ற மகன் வேலைக்கு போகிறபடியால் இவை ரெண்டு பேர்ட்ட படிப்பு செலவுக்காக நான் இப்போ ஏதாச்சும் ஒரு தொழில்துறையை ஆரம்பம் செய்து தான் ஆகணும். எனக்கு மோட்டரும் 100 அடி பைப்பும் தான் முக்கியமாக பிரச்சனை. கிணத்துக்கு குழாயும் அடிச்சிருக்குது. ஆனால் அந்த கிணத்து தண்ணி வந்து நிற்காது. 7ஆம் மாதம் கால பகுதியில் தண்ணி நிற்காது. இது வந்து மழை தண்ணி தான். அதை கட்டைக்குள்ள இவர் சண்டை பிடிச்சிட்டு வெளியில் போயிட்டு நான் மேசன் பிடிச்சி தான் கட்டினான். அவங்கள அந்த ஊற்றெல்லாம் அடைச்சி வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. ஊற்றுக்கு பைப்பு வைக்காமல் கட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு குழாய் அடித்தபடியால் அந்த குழாய்க்கு தண்ணி நிற்கும். அவர் ஓயல் எழுதினவர். ஓயல் எழுதி 2C 2S தான் அவர்கிட்ட ரிசல்ட்ஸ் வந்தது. அப்போ அவர் படிக்கிறதுக்கு எத்தனிச்சார். ஆனால் குடும்ப வறுமை சூழ்நிலையின் காரணமாக தான் அவர் தான் படிக்கலண்டேண்டா. நடிகளை நீங்கள் சைக்கிளோடமா ஒரே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு போய் கொண்டிருக்கிறீங்க, போனால் நீங்கள் வீட்டை நில்லுங்க, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி இப்போ அவர் கூலி தொழிலுக்கு தான் போய் கொண்டு, யாரும் கூப்பிட்ற வேலைகளுக்கு இந்த இன்றைக்கு பாருங்க, இப்போ அரி வெட்டிட்டு தான் வந்து நிற்கிறார். அவங்களுக்கு இப்போ ஆளை பார்க்கவே தெரியுது, ஆள் அரி வெட்டிட்டு தான் ஆள் வந்து நிற்கிது. இன்றைக்கு அதில் அரி வெட்டினார். அப்படி கல்லருக்கு யாரும் கூப்பிட்டா அப்படி யாரும் கூப்பிட்ற வேலைகளுக்கு ஏகப்பட்ட வேலைகளுக்கு போவார். ஆனால் நிரந்தரமான தொழிலுன்ற ஒன்றுமா அவருக்கு எடுக்க இல்லை.
நிரந்தரமான தொழிலுன்னு சொன்னால் எனக்கு இந்த காணி அலுவலை நான் அது காணியை துப்புராக்கிட்டு ஒரு தோட்டம் செய்கிறதுக்கு வெளிக்கிட்டேன்னு சொன்னால் அவர் ஒரு கடையை வழியில் சரி எங்கேயாச்சும் நிப்பாட்டி ஒரு தொழிலை செய்கிறதுக்கு தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த உதவி மட்டும் எனக்கு கிடச்சிச்சுண்டா. இப்போ இவாவும் ஓயல் படிக்கிறா, டியூஷன் விடுறதுக்குரிய வசதி இல்லை. இவற்றை உழைப்பில் சாப்பிட்றதா நாங்கள் என்னத்தை செய்கிறது? இவாவுக்கு ஒரு மாதம் 1500 ரூபா வேண்ட டியூஷன் ஃபீஸ். இப்போ போனவா நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து இவா தான் என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தவா. அப்போ 3-4 கிழமை பாட்டில் இருந்தேன். அப்போ ஆனபடியால் அதோட டியூஷன் ஃபீஸும் கட்டலை, அப்படியே நிற்கிறா வீட்டை போயில்லை. அவள் 8ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறாங்க.
எனது பேர் சிவநாதன் இசைப்பிரியன். நான் இங்கிலி பாரதி வித்தியாலயத்தில் படித்தேன். குடும்பம் அப்பா விட்டுட்டு பிரிஞ்சிட்டார். குடும்ப கஷ்டத்தினால எனக்கு ரிசல்ட்ஸ் காணாது. அதனால் நான் இப்போ கிடைக்கிற கூலி தொழிலுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். மேசன் வேலை, அது லேபருக்கு போகிறது, வேறு அருவி வெட்டுறதுக்கு போகிறது, அப்படியான வேலைக்கு தான் போகிறேன். குடும்பம் வறுமை கோட்டில் இருக்கிறனால நான் தான் இப்போ குடும்பத்தை பார்க்குறேன் வேலை செஞ்சு. அம்மாவுக்கு இயலாது, அதுதான் நான் தான் இப்போ வேலைக்கு போகிறேன். அதான் தங்கச்சியாக்கள் 2 பேர் இருக்காங்க. அவங்கள நான் தான் பார்க்கணும். அவங்களோட படிப்பு செலவாக இருந்தாலும் சரி, அவங்களோட உடுப்பு தேவை என்ன தேவையாக இருந்தாலும் நான் தான் இப்போ பார்க்கணும். இவ்வளோ காலம் அம்மா தான் வச்சு பார்த்தாங்க. இனி அவங்களுக்கும் இயலாது, நான் தான் இனி வச்சு பார்க்கணும்.
இதில் 50,000 ரூபா பணம் இருக்குது. இது கனடாவிலேருந்து கிருஷ்ணா என்ற அண்ணாவும் சுவிஸ்லேருந்து ஹட்சன் என்ற அண்ணாவும் இது அன்பளிப்பாக எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லி எங்களோட குடும்பம் சார்பாக அவருக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். மேலும் ஒரு உதவி திட்டங்கள் வர்ற நேரம் இதை வச்சு நாங்களும் எங்களோட அக்காண்ட குடும்பமும் முன்னேறுவோம்ன்றதை சொல்லிக்கொள்கிறோம். அதான் இப்போ என்னென்னா எங்களுக்கு இதை செய்திருக்கிறாங்க. இதை பார்த்து யாரும் எங்களுக்கு எங்களோட குடும்ப வறுமையை பார்த்து உதவ முன் வரவங்களுக்கு முதலாவது எனக்கு இந்த மோட்டார் பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை. அதை மட்டும் எனக்கு எடுத்து தந்து மோட்டரையும் இந்த ஒரு 100 அடி பைப்பையும் வேண்டி தந்து இந்த வளவை நீட் பண்ணி இதில் இருந்து கட்டாயம் நாங்கள் அந்த கொடுக்குறவங்களுக்கு எனக்கு எந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறவங்க மறுபடியும் எனக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய அளவில் இந்த வளவை நான் நீட் பண்ணி நான் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவேன்றதை நான் உறுதிப்படுத்துகிறேன் உங்களுக்கு.
தோட்டம் செய்ய தெரியும், கோழி, கால்நடைகள் போன்றவற்றை வளர்த்து எமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம் என்கிறார். எனவேதான் உதவும் குணம் படைத்த எம்மவரே ஏதேனும் உங்களாலான சிறு சிறு உதவிகளை இவர்களிடத்தில் வழங்கும் போது அதனை வைத்து பெரியதொரு மாற்றத்தினை இவர்களது வாழ்க்கையில் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதை நம்பிக்கைப்பட கூறுகின்றோம். KV building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.